18ம்படி கருப்பசாமி கதவு ஏன் எப்பவுமே மூடி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கதவு பார்த்தீங்கன்னா 400 வருஷங்களுக்கு முன்னாடி திறந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் மூடுற வழக்கம் வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கதவை தினமும் திறந்திருக்காங்க. திறந்து உள்ள இருக்கிற சாமிக்கு பூஜை முத கொண்டு பண்ணியிருக்காங்க. வருஷம் 1600களில் பார்த்தீங்கன்னா இங்கே 18ஆம் படி கருப்பசாமி இருந்ததாகவும், ஸோ அவருக்காக இந்த கதவு இருக்குன்னு சொல்லிட்டு எந்த தகவலும் இல்லை. அதுக்கப்புறம் தான் அந்த 18ஆம் படி கருப்பசாமியோட வழக்கம் வந்திருக்கு. அந்த கதவு வழியில் தான் தினமும் சாமியை கொண்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வழி பார்த்தீங்கன்னா புழக்கத்தில் இருந்த ஒரு வழியாக இருந்திருக்கு. 18ஆம் படி கருப்பசாமி அந்த 18 மந்திரவாதிகளை கொன்று அவங்களோட ஜீவ சமாதியே 18 படிகளை ஆக்கியிருப்பாங்க. அதன் பிறகு தான் இந்த கதவு மூடுற வழக்கம் வந்திருக்கு. அதுவும் ஏன் அந்த கதவு மூடிருக்காங்கன்னா, அந்த இடத்துல அந்த 18 பேர் இறந்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தீட்டுப்பட்ட இடமா மாறிடுச்சு. ஸோ தீட்டுப்பட்ட இடத்துல கடவுள் வந்துட்டு போகிறதே ஒரு ஐதீகம் கிடையாது. ஸோ ஒரு நல்லது கிடையாது, ஒரு வழக்கமும் கிடையாது. அதன் காரணமாக அந்த தீட்டுப்பட்ட இடத்த யாருமே தரக்கூடாது, யாருமே பார்க்கக்கூடாது. அதன் காரணமாக தான் அந்த 18ஆம் படி கருப்பசாமி கதவு மூடி வச்சிருக்காங்க. இந்த 18 மந்திரவாதிகளும் எப்போ கொல்லப்படுறாங்கன்னா இந்த சொக்கநாதர் ஆட்சி காலத்தில் தான் கொல்லப்படுறாங்க. அந்த தீட்டுப்பட்ட இடத்துல கடவுளே போகாத பொழுது மக்களும் போக ரொம்பவே பயந்தாங்க. அதுக்காக தான் அந்த கதவு மூடி வச்சிருக்காங்க. அந்த 18ஆம் படி கருப்பசாமி கதவு மூடின பிறகு தான் பக்கத்தில் இருக்கிற மதில் சுவர், அந்த வடக்கு சைடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு சுவத்தை இடிச்சு அந்த இடத்துல வாசல் அமைச்சு இப்பயும் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வந்துருக்காங்க. ஆனால் மொத மொத இருந்தது அந்த 18ஆம் படி கருப்பசாமியோட வாசல் தான் அந்த கோயிலோட நுழைவாயிலா. ஆனால் ஏன் இந்த கதவை வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் திறக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பார்ட் 2ல பார்க்கலாம்.